காலஞ்சென்ற பரிசுத்தம் உள்ள தேவ மனுஷன் DGS Dinakar ஐயா வாழ்ந்த காலத்துல அவர் ஊழிய பாதையிலே அவரை கொண்டு ஏராளமான ஆத்துமாக்களை தேவன் ஆதாயம் செய்தார். பேய் ஓடினது, பிசாசு ஓடினது, கட்டுகள் விலகினது, எத்தனையோ சபைகள் உருவானது, எத்தனை ஏழை பாவிகளை அந்த தேவ மனுஷன் கைதூக்கி நிறுத்தினான். ஏன்? தேவன் மேல வைத்த வைராக்கியம். ஆனா அவர் பெற்ற மகள் ஒரு மகள் ஆக்சிடென்ட்லே மரித்து போனார். அவர் கண்ணுக்கு முன்னால் அசைந்து போனார் தேவ மனுஷன். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேக அநேகமாயிருக்கும். ஆனால் கர்த்தரோ கூட இருந்து பலப்படும். ஜெபிக்கிற உனக்கு சோதனை வரும், கொடுக்கிற உனக்கு சோதனை வரும், ஊழியம் செய்கிற உனக்கும் எனக்கும் சோதனை வரும். ஆனால் உன் உறுதித்தன்மை.